ஹாய்ப்பா, இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்னதாக ஒரு நல்ல விஷயம், என்னோடய மனசுக்கு தப்புன்னு படுறத நான் சொல்கிறேன். அது நிறைய பேர் கேட்குறதும் கேட்காததும் அது அவங்கவுங்க விருப்பம். உண்மையா இல்லையான்றது மட்டும் சொல்லுங்கள். இந்த நிறைய லேடிஸுங்க சுடிதார் போட்டு வெளியே வராங்க. சுடிதார் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களுக்கு வந்து சேஃப்டியான ஒரு இதுதான். இடுப்பு அப்படிலாம் தெரியாது. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதிலே போட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் லாங் சுடியை போடுங்க. அது சுடி போட்டிங்கன்னா இந்த லெகின் போடாதீங்க. அப்படியே தொடை, நம்ம தொடை வந்து என்ன சைஸ் அப்படின்றது அப்படியே தெரியுது. அது அசிங்கமாக இருக்குது. அப்படி போடுற மாதிரினா பட்டியாலா போடுங்க, லெகின் போடாதீங்க. லெகின் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது போட்டுக்குங்க. நீங்கள் ஒரு வேலையை வெளியில் வரீங்க, வேலைக்கு வரீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா பட்டியாலா போடுங்க. அது கொஞ்சம் லூஸ் மாடலில் நம்ம தொடை வந்து என்ன சைஸுன்றது தெரியாது. இப்போ ஓப்பன் டாப்புன்றதால காற்று அடிச்சு இல்லை வெளியில் போயிட்டு நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது என் குறுக்க ஒரு பஸ்ஸோ இல்லை ஒரு காற்று அடிக்குதுன்னா அந்த டாப் வந்து மேலே தூக்குது, கால் அசிங்கமாக தெரியுது. நீ லெகின் தான் போட்டிருக்க, இல்லைன்னு சொல்ல, அசிங்கமாக தெரியுதா இல்லையா? பட்டியாலா போடு, சூப்பராக இருக்கும். ஓப்பன் டாப் போட்டிங்கன்னா பட்டியாலா போடுங்க, அருமையாக இருக்கும். பெண்களை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதேமாரி இந்த பெண்கள் வந்து சுடிதார் போட்டிங்கன்னா ஏன் ஷால் போட மாட்டீங்க? ஷால் போடுறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அசிங்கமாக இருக்குதா ஷால் போட்டால்? மூஞ்சிங்கள ஷால் போடலனா தான் அசிங்கமாக இருக்குது, தெரியுதா? மற்ற ஆம்பளைங்களோட கண் பார்வையெல்லாம் உங்கள் மேலே தான் இருக்கும். உங்கள் மேலேன்றதை விட அந்த ஆம்பளைங்களோட கண் பார்வை எங்கே போகுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூச்சமாக இருக்காது? சுடிதார் போட்டுக்கிட்டு முன்னாடி அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு கூச்சமாக இருக்காது? ரொம்ப மெலிசாக இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரிதான், போட்டுட்டு வாங்க. அவங்களுக்கு கூட கொஞ்சம் இதாக தெரியல, இருந்தாலுமே நீங்களும் பழகிக்கணும். அது குண்டாக இருக்கிற பொண்ணுங்க எரும மாடுங்களாம், நான் திட்டுறேன்னு கோவம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த குண்டாக இருக்கிற எரும மாடுங்களாம் சுடிதார் மாட்டிக்கிட்டு இந்த லெகின் ஒன்று மாட்டிக்குதுங்க, ஷாலே போடுறது இல்லைப்பா, அசிங்கமாக இருக்குது. உங்களால் அழகாக சீலை கட்டிக்கிட்டு போகிற பொண்ணுங்கள் கூட அப்படியே உடம்ப கூச்சப்பட்டு நிற்கிறதா இருக்குது மற்ற ஆம்பளைங்க முன்னாடி. அவங்களும் நீங்கள் சுடிதார் போட்டுக்கிட்டு மேலே ஷால் போடாத அந்த லெகினை போட்டுக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. உங்களோட சேலை கட்டின பொண்ணுங்க நிற்கும்போது ரொம்பவே எங்களுக்கு கேவலமாக இருக்குது. நான்லாம் அதுமாரி கேவலப்பட்டிருக்கேன், உடம்பு கூச்சப்பட்டிருக்கேன். நான் வந்து ஹோட்டல் கடையில் சர்வராக வேலை பார்க்குறேன், சப்ளையர் வேலை பார்க்குறேன். நிறையா பெண்கள் வராங்க. எப்படி நல்லா கொழு கொழுன்னு குண்டாக இருக்குங்க. அது இருக்கிறது தப்பு இல்லை, அது நம்ம வந்து பண்ண முடியாது. உடம்பு இளைக்கிறதுக்கு நீங்களே என்னென்னோ பண்ணுறீங்க, அது பிரச்சனையே கிடையாது. அழகாக சீலை கட்டிக்கிட்டு வாங்க. சீலை கட்ட முடியலையா சுடிதார் போட்டு வரீங்களா, பட்டியெல்லாம் எடுத்து போடுங்க. இல்லையா துணி எடுத்து அழகாக தைக்கிறதுக்கு கொடுங்க. இந்த லெகினை போடாதீங்க, லெகினை போடாதீங்க. பட்டியாலா போட்டு சுடிதார் போட்டுவாங்க. மேலே வந்து ஷால் அழகாக, என்ன ஷால் போடுறதுல என்ன உங்களுக்கு குறைஞ்சி போயிடுது? இப்படி போடுங்க, இப்படி நல்லா இறக்கி இப்படி போடுங்க, இப்படி போட்டு வாங்க. ஏன் இப்படி போட்டு வந்தால் எந்த சுடிதார் இருந்தாலும் அசிங்கமாக தெரியாது. இதில் என்ன குறைச்சல்? அழகாக இருக்குதா இல்லையா? சைடில் நல்லா இப்படிலாம் நல்லா கொஞ்சம் இறக்கமாக விட்டு நல்லா இப்படி நல்லா கொஞ்சம் வயிற்று வரலி வர மாதிரி ஷால் வர மாதிரி நல்லா அழகாக போட்டுவாங்க. எப்படி இப்படிலாம் ரோட்டில் நடக்கிறீங்க? இது அந்த பொண்ணுங்க மட்டும் கூட தனியாக நடக்கலை, கூட ஆம்பளை வராய்யா, கொஞ்சமாவது அசிங்கமாக இருக்காது? அந்த ஆம்பளை கூட வரும்போது மற்ற ஆம்பளை பாரு, கண் பார்வை பாரு, உன் பொண்டாட்டி மேலே தான் இருக்கும், உன் அக்கா தங்கச்சி மேலே தான் இருக்கும் கூட நீ போனீன்னா. ஒரு ஆம்பளை கண்ட்ரோல் பண்ண கற்றுங்க. பொம்பளை ட்ரெஸ் பண்ணுவாதான். நீ ஒரு ஆம்பளை கண்ட்ரோல் பண்ணி வெளியில் போனீன்னா வீட்டில் இருக்கும்போது நீ என்ன கன்றாவி வேணாலும் போடு, அது பிரச்சனையே கிடையாது. வீட்டை விட்டு அருக்காலை விட்டு வெளியில் கடைக்கு போகிறதுக்கோ இல்லை வெளியில் போகிறதுக்கோ வேறு நீ எங்கே போகணுன்னாலும் சரி, வேலைக்கு போகணுன்னாலும் சரி, எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் சரி தான். ஒன்று சீலை கட்டிக்கிட்டு போ, இல்லை பட்டியாலா போட்டு சுடிதார் போடு. சுடிதார் போட்டிங்கன்னா மேலே ஷாலை போட்டு பழகுங்க. பெண்களுக்கு நல்ல பற்றி சொல்கிறேன், ஷாலை போட்டு பழகுங்க. மற்ற ஆண்கள் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. நாம் தான் சொல்லிகிட்டு இருக்கோம் ஆண்கள்லாம் பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு. பெண்களும் கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அவனுங்களோட தப்பான கண்ணோட்டம் வர்றதுக்கு காரணம் நம்மளோட ட்ரெஸ் சேஞ்சு தான். நாம் எந்த அளவுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். நீ சீலை கட்டிட்டு போகிற எவனும் கவர்ச்சியே பார்க்க மாட்டாங்க, அப்படியே பார்க்குறான்னு திரும்பி பார்க்காத, நீ மட்டும் உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. அதே நீ சுடிதார் போட்டு, இந்த சுடிதார் போட்டுக்கிற பொண்ணுங்களாம் கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணி பாருங்கள். போகும்போது பக்கத்தில் போகிற ஆம்பளைங்களை, கிராஸ் பண்ணுற ஆம்பளைங்க, பக்கத்தில் இருக்கிற ஆம்பளைங்களாம் நல்லா கண்ணோட்டம் பாருங்கள், உங்கள் மேலே தான் இருக்கும் பார்வை. எங்கே தெரியுமா போவோம்? கீழே தான் பார்வை போவோம். கொஞ்சமாவது உடம்பு கூசாது. இந்த ஆம்பளைங்களாம் கடைக்கு தான் சாப்பிட்றத கூட்டிகிட்டு வராங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் வராங்க. அத்தனை ஆம்பளை முன்னாடி கருமமாக இருக்குது, உண்மையாகவே சொல்கிறேன், கேவலமாக இருக்குது. இந்த குண்டாக இருக்கிற பொண்ணுங்களாம் சுடிதார் போட்டு மேலே ஷால் போடுங்க. ஷால் போடுறதுல தப்பே கிடையாது. எனக்கு இன்னும் என்ன புரிய வைக்கிறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பேசுகிறேன். எனக்கு அதெல்லாம் சங்கடமாக இருக்குது. அது மனைவியோ இல்லை அக்காவோ தங்கச்சியோ எனக்கு தெரியாது. அப்படியும் லேடிஸை கூட்டிகிட்டு வராங்க. தயவு செஞ்சு அது மாதிரி கூட்டிகிட்டு போகாதீங்க. யாராக இருந்தாலும் சரி தான். இல்லை உங்கள் பக்கத்து வீடு அக்கத்து வீடாக இருந்தாலும் கொஞ்சம் சொல்லி சண்டை போடுங்க. இது மாதிரிலாம் போகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சண்டை போடுங்க. வீதியில் வந்து நீங்கள் யாரையோ தெரிஞ்சவங்கள அது மாதிரி பார்த்தா கூட இதுமாரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீதியில் வராத, நம்ம குடும்பத்தை தான் அசிங்கமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைங்க. எது என்னால் முடிஞ்சது ஒரு நல்ல இது சொல்கிறேன். அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நல்ல ஒரு கண்ணோட்டத்தோடு எடுத்தாலும் சரி, எனக்கு அதெல்லாம் வந்து மனசு உறுத்தலாக இருக்குது. ஏன்னா நான் வந்து நிறைய கஸ்டமருங்க வர இடத்துல வேலை பார்க்குறேன், சப்ளையர் வேலை பார்க்குறேன். அதில் வந்து லேடிஸுங்க எப்படி வராங்கன்ட்டு தெரியும். நல்லா சீலை கட்டிக்கிட்டு அழகாக வர பொண்ணுங்களும் இருக்கிறாங்க. இந்தமாரி சுடிதார் போட்டுட்டு அசிங்கமாக வர பொண்ணுங்களும் இருக்காங்க. மேலே தயவு செஞ்சு ஷால் போட்டுட்டு வாங்க. உங்கள் மாடலு அது இது எல்லாமே 4 செவுத்துக்குள்ளே வச்சுக்குங்க, நடு ரோட்டில் வச்சுக்காதீங்க. சரியா? ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு கார்லேயே போயிட்டு உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு இறங்கி அங்கே போய் இருக்கிற மாதிரினா அதுமாரி கூட நீங்கள் போங்க. அது என்ன பண்ணீங்க, அது உங்கள் விருப்பம். அவங்க அப்பா அம்மா அப்படியே தண்ணி தெளித்து விட்ருவாங்க, நீ எப்படி வேணாலும் போ அப்படிங்கிற மாதிரி. அதுமாரி அதை நாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெளியில் ரோட்டில் நடந்து போகிற மாதிரி, பஸ்ஸில் போகிற மாதிரி அப்படிலாம் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சுடிதார் போட்டிங்கன்னா ஷால் போட்டுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு சேரீ கட்டி பழகுங்க. வெளியில் வரும்போது மட்டும். வீட்டில் இருக்கும்போது நைட் ட்ரெஸ் போடுறீங்க, நைட்டி போடுறீங்க, இன்னும் பேண்ட்டு சட்டை போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, எல்லாமே போடுங்க, அது தப்பே கிடையாது. இந்த நான்லாம் கூட வீட்டில் இருந்தேன்னா நைட்டி போட்டு மேலே ஒரு சட்டையை போட்டுக்குவேன், இல்லை துண்டை போட்டுக்குவேன், அது பிரச்சனையே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கும்போது. வெளியில் போகும்போது அழகாக டீசெண்டாக போய் பழகுங்க. மற்ற ஆம்பளைங்க வந்து நம்மளை கவர்ச்சியாக பார்க்கக்கூடாது. ஆனால் நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, தாய்மைங்கிற மதிப்பு இருக்குது. அந்த தாய்மைங்கிற மதிப்பு இல்லைன்னா பெண்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த தாய்மை ஸ்தானம் இருக்கிறதால தான் பெண்களை தெய்வம் மாதிரி நினைக்கிறாங்க சில ஆம்பளைங்க. அதே சில ஆம்பளைங்க கேவலமாகவும் நினைக்கிறாங்க. அந்த கேவலமாக நினைக்கிற அளவுக்கு நாம் தான் நடந்துக்க கூடாது. நம்ம ட்ரெஸ்ஸை வச்சு அழகாக சேலை கட்டுங்க, இல்லையா தாவணி பாவாடை கூட. இப்போலாம் தாவணி பாவாடை யாருமே கட்டி பார்க்கறதே கிடையாது. உண்மையாகவே இவ்வளோ எனக்கெல்லாம் கூட ஆசையாக இருக்குது தாவணி பாவாடை கட்டணுன்னு. ஆனால் வாங்குவேன், கட்டுவேன். நான் வயசான காலம் வரலையும் கட்டணுன்னு தான் ஆசைப்பட்றேன். தாவணி பாவாடை கட்டுங்க. தாவணி பாவாடைலாம் அட்ரஸே இல்லாமல் போச்சு. இப்போ ரொம்ப வில்லேஜில் தான், ரொம்ப ரொம்ப கிராம சைடு, மலை சைடு இப்படிலாம் இருக்குது பாருங்கள், அங்கே தான் தாவணி பாவாடையே பார்க்க முடியுது. தாவணி பாவாடை அட்ரஸே இல்லாமல் போச்சு. எந்த ஒரு கடையிலுமே தாவணி பாவாடை விற்கிறதே இல்லை. சுடிதார் போடுங்க, உங்களை வேணான்னு சொல்ல. அழகாக மேலே ஷாலு சைடில் இப்படிலாம் தெரியாத அளவுக்கு அழகாக போட்டுட்டு வாங்க, டீசெண்டாக போட்டுட்டு வாங்க. அப்புறம் ஷாலுங்கிற பேரில் இப்படி ஒன்று போட்டுக்குங்க, இப்படி போட்டு இப்படி போட்டுக்குதுங்க. இல்லை அப்படி இல்லைன்னா கழுத்தை சுற்றி போட்டு இப்படி போட்டுக்குதுங்க. அது எதுக்கு ஷாலுன்னு பேர்? ஷால்னு எதுக்கு போடுறோம்? ஷால் வந்து முன்னாடி நம்ம பெண்களுக்கு பாதுகாப்புக்காக தான் ஷாலு, சரியா? அது அழகுபடுத்துறதுக்காக இல்லை. இப்படி போட்டுட்டு வாங்க, அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நல்லது சொல்கிற சாமி, எடுத்துக்கிறதே எடுக்காது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அது மாதிரிலாம் போகாதீங்கன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு இன்னும் நிறைய அதை பற்றி கேவலமாக திட்டுன்னுலாம் தோணுது. அப்படிலாம் பொண்ணுங்க வந்திருக்கிறாங்க. நான் எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். அத்தனை ஆம்பளைங்க முன்னாடி எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்குது. நானும் ஆனால் ஒரு சில பெண்கள் சொல்லேன், இது மாதிரிலாம் வராதிங்க சாமி, மேலே அழகாக சால் போடுங்க, அசிங்கமாக இருக்குது பாருங்கள், மற்ற ஆம்பளைங்க உங்களை தானே பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்சாலும் நீங்களும் சொல்லுங்கள். வெளியில் கூட்டிகிட்டு போகிற ஆம்பளைங்களும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அழகான ட்ரெஸ்ஸு, சேரீ இல்லையா தாவணி பாவாடை, இல்லையா சுடிதார் போட்டு அழகாக மேலே ஷால் ஃபுல்லாக முன்னாடி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஷால் போட்டால் வெளியில் கூட்டிகிட்டு போங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு யாரும் கூட்டிகிட்டு போகாதீங்க. ஆண்களால் திருத்தப்பட்டு பெண்கள் ட்ரெஸ் சேஞ்சில், ஓகேவா? எனக்கு அவ்வளோலாம் பேச தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், பார்க்கலாம். ஓகே, பாய், வணக்கம். முடிச்சுக்கிறேன், வேலைக்கு டைம் ஆச்சுப்பா.